தற்போது துருவங்கள் நட்சத்திரம் படத்துல பிஸியா இருக்கும் கவுதம் மேனன், அதை தொடர்ந்து அவரோட சொந்த தயாரிப்பு நிறுவனமான ondraga entertainment மூலம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய மொழி நடிகர்களை வச்சு ஒரு புதிய படம் டைரக்ட் பண்ண போறாராம். இந்த படத்திற்காக ஏற்கனவே மலையாளத்துல பிருத்திவிராஜும் கன்னடத்துல புனித் ராஜ்குமாரும் ஒப்பந்தமாகி இருக்காங்களாம். தமிழ்ல ஜெயம் ரவி கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சிம்புவை நடிக்க வைக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்களாம். மேலும் சிம்புவும் கௌதம் இயக்கத்தில் மீண்டும் நடிக்க ஒப்புதல் அளிச்சிருக்காராம். தெலுங்கு நடிகர் சார்பில் சாய்தரம் தேஜாவிடம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இப்படத்திற்கு இசைப்புயல் AR Rahman இசையமைக்கிறார். அனுஷ்கா மற்றும் தமன்னா இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காங்க. பிறகு மூன்றாவது நாயகியாக நிவேதா தாமஸை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. 4 நண்பர்களுக்கிடையே நடக்கும் நட்பை மைய கருவாக கொண்டுள்ள இந்த படம் முழுக்க முழுக்க அமெரிக்காவில் படமாக்கப்பட உள்ளது. இருந்தாலும் இப்படம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல் விரைவில் வெளியிடப்படும் என்று கூறப்படுகிறது. enai nokki paayum thota, துருவங்கள் நட்சத்திரம் படங்களை முடிச்ச பிறகு கவுதம் மேனன் இந்த படத்தோட முதற்கட்ட பணிகளை தொடங்க போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.